உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பசுபதி வந்துட்டு வீட்டிலே கொண்டு வந்து டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் எப்போ வீட்டுக்கு வருவார், அவருக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சாரதா ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ரொம்ப லேட்டாகியும் வரல அப்படிங்கிறனால கங்காவுக்கும் டென்ஷன் அதிகமாகுது. இன்னும் எங்கே தான் இருக்காங்க, இன்னும் வீட்டுக்கு வராமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வராங்க. நிவன் வரல, நிவன் வீட்டுக்கு போயிட்டாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே கங்காவுக்கு வந்துட்டு சரி உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்குது. இருந்தாலும் குமரனை பார்த்து முறைக்கிறாங்க, என்ன வேலை பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி. அவர் வந்து ஒரு மாதிரி ஒரு க்யூட் ஸ்மைல் கொடுப்பாரு இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துட்டு நிற்கிறாரு. இப்போ சாரதா என்ன பண்ணுறாங்கன்னா வேகமாக ஓடி போய் விஜயோட கையை பிடிச்சிட்டு ரொம்பவும் குலுங்கி குலுங்கி அழுகுறாங்க. அத்தை அத்தை என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஒன்றும் இல்லை விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க அத்தை, இனிமே ஹாப்பி தான் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை தம்பி உங்களுக்கு இதை பற்றி தெரியல தம்பி என்னென்ன அப்படிங்கிறாங்க. என்ன அத்தை சொல்லுங்க அப்படின்னு. ஒரு நிமிஷம் இருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சந்தானம் அவங்களோட ஃபோட்டோக்கு முன்னாடி இருந்து அந்த டாக்குமெண்ட் ஃபைலை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அப்போ பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமும் இருக்குது, கண்ணில் அந்த ஆனந்த கண்ணீரும் இருக்குது. விஜய் வந்துட்டு சிரிச்சிட்டே நிற்கிறாரு. நான் உங்ககிட்ட வந்துட்டு ஒரு வார்த்தைக்கு தான் தம்பி சொன்னேன், அதுவும் நம்ம வந்து கொடைக்கானல் இனிமேல் எங்கள் ஊருன்னு சொல்ல முடியாதுல்ல, பசுபதி இப்படி பண்ணிட்டானே நான் ஒரு வருத்தப்பட்டு தான் உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் மொதல் நாள் சொன்னதுக்கு நீங்கள் இன்றைக்கே இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல தம்பி, ரொம்ப நன்றி தம்பி அப்படிங்கிறாங்க. ஐயோ அத்தை எதுக்கு இப்படிலாம் பேசுகிறீங்க, அப்போ நான் என்னை வந்துட்டு நான் உங்களை அம்மான்னு சொன்னேன் அப்படின்னா சும்மா சொன்னேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, நான் செய்ய வேண்டிய கடமை அதை நான் செஞ்சேன் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இதுக்கு இப்போ சாரதா என்ன சொல்கிறாங்க, அப்படி இல்லை தம்பி, அந்த வீடு வந்துட்டு அவர் ஒவ்வொரு இதையும் பார்த்து பார்த்து கட்டினார் தம்பி, பிள்ளைங்களுக்காக இது இருக்கணும், மூணுமே பொம்பளை பிள்ளையா இருக்கே அதுங்களுக்குன்னு நம்ம பார்த்து பார்த்து செய்யணும்னு சொல்லிட்டு தான் அந்த வீட்டை அப்படி பார்த்து பார்த்து கட்டினார். அதில் ஒவ்வொரு செங்கல்லையுமே அவரோட உயிர் இருக்குது தம்பி. இந்த வீட்டை அவன் அப்படி பறிச்சுக்கிட்டான் அப்படிங்கும்போதே எனக்கு அவரும் தான் இல்லை, அவர் கட்டின வீட்டையும் இப்படி பிடுங்கிக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உயிரே போயிருச்சு தம்பி. இப்போ நீங்கள் கொடுத்தது அந்த வீட்டை திருப்பி கொடுக்கல தம்பி, என் உயிரே திருப்பி கொடுத்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் எமோஷ்னலாக வந்துட்டு விஜய் கிட்ட வந்துட்டு ஒரு கனெக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் ஃப்ரீயாக விடுங்க அத்தை, யாராக இருந்தால் என்ன, இப்போ பசுபதி வந்து இனிமேல் நெருங்க கூட மாட்டான், அவனுக்கு வந்துட்டு நாங்கள் இருக்கோம் உங்களுக்குங்கிற மாதிரி ஒரு பயத்தை காட்டி விட்டோம்ல, சரி இனிமேல் பார்த்துக்கலாம், நான் உங்கள் கூட இருக்க வரைக்கும் உங்களுக்கு எந்த கதுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சமாதானப்படுத்திட்டு உட்கார வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு சரி வீடு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் ஏதாவது ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு அவங்க பால் பாயாசம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேப்பில் என்ன ஆகுதுன்னா வீட்டுக்கு வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு சார் அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிடுறாரு. யார் அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கும்போது பாட்டி வந்துட்டு சாரதா யாரோ வந்திருக்காங்கடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ விஜயும் அங்கேருந்து வராரு. ஆ வாங்க வாங்க இங்கே தான் அப்படின்னு சொல்லும்போது உள்ளார வந்து நிறைய திங்ஸ் எல்லாம் இறக்கி வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு என்ன தம்பி இதெல்லாம் அப்படின்னோடனே ஒரு நிமிஷம் இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வராரு. பார்க்குறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன தம்பி இதெல்லாம் அப்படின்னும் போது அது ஒன்றும் இல்லை நான் வர வழியில் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு எல்லாமே மளிகை ஜாமான் மாதம் மாதம் கொடுத்துட்டு அந்த டெலிவரி பாயை பார்த்தேன். சரி அவங்க வீட்டுக்கு அங்கே கொண்டு போகணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அதான் என்னென்ன வாங்கணும்லாம் எனக்கு தெரியாது, அங்கே பாட்டி என்னென்னலாம் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே வந்துட்டு இங்கேயும் கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அட்ரஸை கொடுத்துட்டு வந்தேன், அதை தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இப்போ சாரதா வந்துட்டு அப்படியே ரொம்பவும் பூரிச்சு போகிறாங்க. ஆனால் இந்த சேம் டைம் கங்காக்கு என்ன ஆகும் அப்படியே ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து வீட்டு வாடகை கூட நம்ம தான் கொடுக்கணும், அதில் தான் வந்துட்டு குமரன் கொடுத்துட்டு அதில் விஜய் இருக்கிறதா வந்து இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம புருஷன்கிட்ட சொன்னோம். இவன் எல்லாத்துக்கும் ஒரு படியாக மேலே போயிட்டு இப்போ வீட்டு செலவுக்கே வந்துட்டு வீட்டு மளிகை ஜாமான் அந்த மாதத்துக்கான உண்டு எல்லாத்தையும் வந்துட்டு கொண்டு வந்து இறக்கி போட்டானே அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. ஸோ குமரனை வந்து முறைச்சிட்டு பார்க்குறாங்க. குமரன் தான் வந்துட்டு அதை பற்றி எதுவுமே பெருசுப்படுத்த மாட்டார். நம்ம வீடு நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு சிரிச்சுட்டு தான் நிற்கிறாரு. ஸோ இதை பார்த்துட்டு அடுத்ததாக இப்போ சாரதா சொல்கிறாங்க, எதுக்கு தம்பி உங்களுக்கு இந்த தேவையில்லாத செலவு, நான் அதெல்லாம் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னோடனே, ஐயோ அத்தை அப்படிலாம் கிடையாது, இது என்ன தேவையில்லாத செலவு, இதெல்லாம் ஒரு செலவா, நம்ம வீட்டுக்கு இது நமக்கு தேவைப்படுற ஒன்று தானே, சாப்பிடணும்ல, இப்போ எல்லாருமே வந்து கன்சீவாக இருக்காங்க வேறு ரெண்டு பேர், அவங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு முறையும் வந்து கங்காவையும் சேர்த்து சொல்லிட்டு தான் அவர் வந்து போயிடுறாரு. ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு காவேரி என்ன பண்ணுறாங்க, வந்துட்டு அம்மா ஒரு நிமிஷம் இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்னடி காவேரி சொல்லு அப்படிங்கிறாங்க. ஸோ கங்கா உட்காந்து துணி மடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க, பாட்டி கூட உட்காந்துருக்காங்க, குமரன் வந்து சேரில் உட்காந்துருக்காரு, விஜய் வந்துட்டு அவங்க பொசிஷனில் இருக்காரு. ஸோ இப்போ காவேரி வந்துட்டு அம்மா இந்தம்மா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துட்டு கங்கா வந்துட்டு ஒரு மாதிரி ப்ரௌடாக ஒரு பார்வை பார்க்குறாங்க. நீ என் புருஷனையை பார்த்து அப்படி சொன்ன அடுத்த செலவுக்கே வந்துட்டு நம்மளை எதிர்பார்க்குற மாதிரி இருக்காருன்னு சொல்லிட்டு நீ சொன்னில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையை பார்த்துட்டு தான் வந்துட்டு இந்தம்மா அதை வச்சுக்கோ, விஜய் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பல்காக ஃபைவ் ஹண்ட்ரட் நோட்ஸ் எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட கொடுக்குறாங்க. இதை வந்து சாரதா பார்த்துட்டு வாங்க மாட்டேங்கிறாங்க. எதுக்குடி இதெல்லாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, இந்த தம்பி வீட்டு ஜாமானே எல்லாமே வாங்கி போட்டதே எனக்கு சங்கடமாக இருக்குது, இதில் வந்துட்டு காசை வேற கொண்டு வந்து கொடுக்குறியே, இதெல்லாம் வேணாண்டி, அந்த தம்பியே என்ன பண்ணுதோ, எதுக்குடி இதெல்லாம் அப்படிங்கும்போது இப்போ வந்து காவேரி வந்து கங்காக்கு நச்சுன்னு ஒரு பஞ்சு கொடுக்குறாங்க. அம்மா அவர் வந்துட்டு அடுத்த வேலை அந்த செலவுக்கே வந்துட்டு நம்மளை எதிர்பார்த்துக்கிட்டுலாம் இல்லைம்மா, அவருக்கு தேவையானது என்ன பார்த்துக்கிறதுக்கு, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு, நம்ம எல்லாரையும் பார்த்துக்கிற அளவுக்கு அவர்கிட்ட இருக்குது எல்லாமே, அதனால யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது இல்லைம்மா, இந்தா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நச்சுன்னு பஞ்சை கொடுத்துட்டு சாரதா கையில் திணிச்சிடுறாங்க. இதை கேட்ட உடனே கங்காக்கு பொத்திட்டு வந்துடுது கோவம். ஏய் இப்போ நீ யாரடி பேசிட்டு இருக்க, என்ன தானே சொல்லிட்டு இருக்க, நான் தானே இந்த வார்த்தை அன்னைக்கு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா நீ தான் சொன்ன, நீ உன் மனசில் அந்த எண்ணம் இருந்ததுன்னா அதை மாற்றிக்கோ சரியா, விஜய் வந்து அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்துட்டு வெடுக்குன்னு உள்ளே போயிடுறாங்க. சரி இப்போ பாட்டி என்ன சொல்கிறாங்க, ஏண்டி நல்லா இருந்த வீட்டில் தேவையில்லாமல் நீ தானடி வாயை விட்டு இப்போ வந்துட்டு காவேரியவே கோவப்பட வச்சுட்டியடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ உடனே இதுக்கு கங்கா என்ன சொல்கிறாங்க, ஓ காவேரியவே கோவப்பட வச்சுட்ட அப்படின்னா அவள் அவ்வளோ பெரிய ஆளாக உங்களுக்கு தெரியுறா, நான் வந்துட்டு உங்களுக்கு சாதாரணமாக தெரியுறேன் அப்படி தானே அப்படிங்கிறாங்க. எதுக்கு தாண்டி கங்கா நீ இப்படி இப்படி பேசிகிட்டே இருக்க, இது மாதிரி தான் நீங்கள் இருந்தீங்களா, இப்போ புதுசாக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறது எங்களுக்கெல்லாம் பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குடி கங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. யார் புதுசாக வித்தியாசமாக பண்ணுறா, நீ தான் அப்படி பண்ணிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி நீ இப்படி தான் இருந்தியா, இப்போ தான் என்னமோ விஜய் விஜய் விஜய்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற, இந்த பத்தாவதுக்கு இப்போ இதெல்லாம் வேற வாங்கி போட்டாங்கன்னா இனிமேல் என் புருஷன்லாம் உனக்கு கண்ணில் தெரியவாரா, மட்டமாக தான் உனக்கு தெரிவார் அப்படிங்கும்போது இப்போ வந்து கங்கா சொன்ன உடனே சாரதாக்கா அழுகையே வந்துடுது. நீ இப்படிலாம் பேசாதடி கங்கா, பாருங்க தம்பி எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கும்போது குமரனும் டக்குன்னு எந்திரிச்சுக்கிறாரு. என்ன கங்கா நீ பேசிகிட்டு இருக்கா, அத்தை அப்படிதான் என்ன நினைப்பாங்களா, நீ ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா, விஜய் செய்கிறாரு அப்படின்னா அவரோட பங்குக்கு அவர் செய்யணும்னு செய்கிறாரு, அதுக்காக நம்ம செய்யாமல் இருக்கணுமா என்ன, வேற ஏதாவது நம்ம செஞ்சுக்கலாம் கங்கா விடு, ஏன் இப்போ அதுக்கு பேசுகிற அப்படின்னு. நீங்கள் பேசாதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தோணாதா, மாதம் மாதத்துக்கு வாங்கி போடணும்னு, நீங்கள் இதெல்லாம் உங்கள் பொறுப்பை வந்துட்டு நீங்கள் மூத்த மருமகங்க, இந்த இந்த வீட்டில். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் தானே எல்லா பொறுப்பையும் எடுத்து நீங்கள் நடத்தணும். இப்போ இன்றைக்கி வந்துட்டு அவர் எல்லாத்தையும் வாங்கி போட்டார் அப்படிங்கிறதால அவர் ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுதானே அவங்களுக்குலாம் பெருசாக தெரியுது. நீங்கள் என்ன தான் வந்து இடையில இடையில அதை இது கடைக்கு ஓடிட்டு ஓடிட்டு வருவீங்களே, அதெல்லாம் பெரிய விஷயமா? நீங்கள் சொன்னால் வந்துட்டு எடுபடிக்கு தான் நீங்கள் லாய்க்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்ட உடனே குமரனுக்குமே வந்து ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகுது. நம்மளை வந்துட்டு இவ இவ்வளோ தான் எடை போட்டு வச்சிருக்காளா அப்படிங்கிற மாதிரி கங்காவை நினைக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ இதை கேட்ட உடனே ரொம்ப கோவம் வந்துடுது சாரதாக்கு. வேணாண்டி கங்கா, நீ வந்துட்டு இப்போ வயிற்றுல புள்ளைய வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி கம்முன்னு நிற்கிறேன் நான். சாதாரணமாக நீ இருந்திருந்தா ஓங்கி பலார்னு ஒரு அறை விட்டுருவேன் நீ பேசுகிற பேச்சுக்கு. எங்களை தான் நீ கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன்னு பார்த்தா இப்போ குமரன் தம்பி எதுக்குடி நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஸோ குமரனுக்கு வந்துட்டு இது ரொம்பவும் ஹர்ட் ஆயிடுது கங்கா பேசின ஒவ்வொரு வார்த்தையும். அதனால ஓரமாக போயிட்டு வெளியில் நின்றுட்டு தனியாக அப்படியே நிலாவை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்துட்டு பாட்டி அங்கேருந்து வராங்க. வந்துட்டு ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து கூட இருந்து குமரனை பார்த்துக்கிட்டவங்க இல்லையா, இதெல்லாம் பேசும்போது குமரனோட முகம் மாறினதை வந்துட்டு பாட்டியும் கவனிச்சிட்டே இருந்தாங்க. அவங்க நேராக போகிறாங்க. குமரா அப்படிங்கிறாங்க. ஆ சொல்லமாச்சி அப்படிங்கிறாரு. அவள் பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காதடா, என்னத்துக்குன்னு தெரியல, இவ கொஞ்ச நாளாவே இப்படி தாண்டா எல்லாத்துட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டுருக்கா அப்படின்னு. இல்லை அம்மாச்சி உனக்கு தெரியாது, அவள் கடையிலே வந்து என்கிட்ட இப்படி தான் அம்மாச்சி பேசிகிட்டே இருக்கா, நானும் அது இதுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசுகிறேன். இந்த நேரத்தில் வந்துட்டு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜூஸ் வேணுமா அது வேணுமான்னு சொல்லிட்டு நானும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு தான் இருக்கேன். ஆனால் ஏன் இப்படி பண்ணுறானே புரியல அம்மாச்சி அப்படிங்கும்போது, விடுடா குமரா, நீ எதுவும் இது பண்ணிக்காத, இதை போய் உங்கள் அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாதடா, இவ இப்படி பேசுகிறான்ட்டு உங்கள் அம்மா அவ்வளோதான், அப்புறம் பேய் மாதிரி ஆட ஆரம்பிச்சிருவா, அப்புறம் இங்கே ஏற்கனவே நீங்கள் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை சாரதா சொன்னால் கூட உன்னை வந்துட்டு உன்னை வீட்டோட மருமகங்கிறனால உன்னை இப்படி பண்ணுறாளா அப்படின்ற மாதிரி அவள் போன வாட்டியே பேசிட்டு போனாடா, எதையும் சொல்லிக்கிளி வச்சிடாதடா குமரா அப்படிங்கிறாங்க. என்ன மாச்சி நீ பேசுகிற, இதெல்லாம் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன் நான், எங்கள் அம்மா பற்றி எனக்கு தெரியும்ல, தெரிஞ்சுட்டே நான் போய் சொல்லுவேனா, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீ எதையும் நினச்சிக்காதடா குமாரா, எனக்கு உன்னை பார்க்க பார்க்க தான் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை மச்சி விடு, அதெல்லாம் கொஞ்ச நாளில் சரியாக போயிடும் விடு, ஒன்றும் இல்லை, நீ இதை பற்றி கவலைப்பட்டு நீ உடம்புக்கு எடுத்துக்காத மச்சி, நீ போய் சாப்பிடு, மாத்திரை போட்டியா சாப்பிட்டியா அப்படின்னு. எங்கடா குமாரா மனசே கஷ்டமாக இருக்குது அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வா மச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரன் அம்மாச்சி அந்த பாண்டிங் வந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு அந்த பாசமாக வந்துட்டு கேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கங்கா வந்துட்டு இதை ரொம்ப ரொம்ப கேஷுவலாக எடுத்துகிட்டு நம்ம குடும்பம் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போயிட்டாங்கன்னா யாருக்குமே எந்த கஷ்டமும் இல்லை. ஸோ இவங்களாவே அவங்களோட சந்தோஷத்தை வந்து குலைச்சிறது இல்லாமல் வீட்லேயும் வந்துட்டு இருக்கிறவங்களையும் மனசு கஷ்டப்படுத்திட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கும் சின்னதாக லைக்கை கொடுத்துருங்க. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.